இது வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார்ல. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு அலை வந்து தென் தமிழகத்தில் இருக்கும். குறிப்பாக மதுரை பாஜக என்ற கட்சி வந்து அதிமுக விழுங்கிவிடும், அதனால வந்து அதிமுக வந்து அழிந்துவிடும், இந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு சூழல் வந்தால் வந்து எடப்பாடி பழனிசாமி அதை பார்த்து வந்து பொறுத்து கொள்ளவும் மாட்டாங்க. அது வந்து இவங்களே வந்து நரேட் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தென் தமிழகத்தில் வந்து பலமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல வருது இல்லை, அந்த மாதிரி நிறைய அரசியல் பார்வையாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லுவாங்க. நிறைய தலைவர்கள், குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அதே போல சில சாதி கட்சி தலைவர்கள் கூட அதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக வந்து எதிர்கட்சியா ஆளும் கட்சியா இருக்கும் பொழுது நிறைய முதலீடுகளை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த முதலீடுகளால் தான் இப்போ தமிழகம் வந்து எல்லா துறையிலும் வந்து நம்பர் ஒன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. அது வந்து திமுக வந்தோடனே பண்ணல, அது அதிமுக போட்ட அடித்தளம். அதனாலதான் வந்து இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் வந்து முன்னோடியா இருக்குது. மருத்துவத்திலையும் பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிமுக தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த திட்டங்கள், அவங்க கொண்டு வந்த முதலீடுகள், ஸோ இதனால தான் வந்து தமிழகம் நம்பர் 1 மாநிலமாக இருக்குது. ஸோ அவங்க கொண்டு வந்த எல்லா விஷயங்களையும் இவங்க வந்து பேட்ச் போட்டு ஒட்டிக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
வணக்கம் சார். சமீப காலமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிமுக பலம் இருந்து வருது. ஸோ அங்கே வந்து அதிமுக டோட்டலாகவே வாஷ் அவுட் ஆகும் அப்படின்ற டாக்லாம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 4 நாள் சுற்றுப்பயணமாக EPS அவர்கள் மதுரை தென் மாவட்டங்களில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இப்போ அவர் பிரச்சாரமானது அங்கே எந்த அளவுக்கு கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது?
இல்லை, அது வந்து ஒரு பொய்யான கருத்துருவாக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா 2021 தேர்தலிலே வந்து தினகரன் அவர்கள் தனியாக நின்னார், சசிகலா அவர்கள் இல்லை, அவர்கள்லாம் அதிமுகவுக்கு வரேன்னு சொல்லியே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலை. நான் தனியாக நின்று சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னார். நிறைய தொகுதிகளில் வந்து அப்படி ஒரு ஒரு சரியான ஒரு சரிவு இருந்தது. ஓகேங்களா, ஒரு சரிவு இருந்தது. அந்த சரிவு வந்து இப்போ இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. 2021 வந்து இருந்த சரிவு இப்போ வந்து அதிமுகவுக்கும் அதே போல் வந்து இந்த தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2021 ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து எடப்பாடி பழனிசாமி ஃபாலோ பண்ணார்ல, அதே ஸ்ட்ராட்டஜி வந்து 2026லையும் ஃபாலோ பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கும். இவங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கும் பொழுது கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா யாரும் எதிர்பாராத விதமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். அப்படி கூட்டணி வைக்கும் பொழுது உங்களுக்கு இயல்பாகவே வந்து ஒரு பக்கம் வந்து டிடிவி தினகரன் எப்பொழுதுமே வந்து அதிமுகவை கைப்பற்றுவேன், எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் வந்து நீக்குவேன், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருப்பார். நீங்கள் பார்த்துருக்கலாம்.
டிவி விவாதங்களில் வந்து இங்கே மெயின் ஸ்ட்ரீம் டிவியில் இருக்கிற விவாதங்கள்லாம் எதன் அடிப்படையில் வந்து நடக்கும்னா, அதிமுக வந்து பலம் வேண்டு வருது, டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்லாம் வந்து ஓட்டை பிரிக்க போகிறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கருத்துருவாக்கம் வந்து நடைபெற்றிருந்தது. நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததிலிருந்து அந்த மாதிரி ஒரு டாக்கோ அதே போல் அந்த மாதிரியான ஒரு விவாதங்களோ நடக்கலை. நீங்கள் பார்த்தீங்களா ரீசெண்ட் டேஸில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக எதிர்த்து ஏதாவது குரல் கொடுத்தாரா? சசிகலா அவர்கள் ஏதாவது பேசினாங்களா? டிடிவி தினகரன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பற்றியோ இல்லை அதிமுகவை பற்றியோ ஏதாவது பேசினாரா? இல்லை இந்த கூட்டணிக்கு எதிராக ஏதாவது பேசினாருன்னா இல்லை. அப்போ ஒரு சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து சில நிறுவனங்களை, ஸ்ட்ராட்டஜி நிறுவனங்களை வந்து தங்கள் கட்சிக்காக வந்து ஹையர் பண்ணுறாங்க, வாடகை எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணி நம்ம பாஜக கூட கூட்டணி வச்சா ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக நம்ம வெளியேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்திரமான யுக்தி தான் வந்து அரசியல் வந்து சாணக்கியத்தனம் கூட சொல்லலாம். அது அதன் பிறகு வந்து இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து பாஜக கூட்டணி வச்சுட்டீங்க, திமுக கூட்டணி கட்சிகளும் வந்து அதிமுக விமர்சனம் செய்கிறாங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போ அதிமுக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அதிமுகவுக்கு. அவங்க சொல்ற மாதிரி வந்து திமுக தரப்புல சொல்ற மாதிரி வந்து பாஜக என்ற கட்சி வந்து அதிமுக வீழ்ங்கிவிடும், அதனால வந்து அதிமுக வந்து அழிந்துவிடும், இந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு சூழல் வந்தால் வந்து எடப்பாடி பழனிசாமி அதை பார்த்து வந்து பொறுத்து கொள்ளவும் மாட்டார். அது வந்து இவங்களே வந்து நரேட் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தென் தமிழகத்தில் வந்து பலமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல வருது இல்லை, அந்த மாதிரி நிறைய அரசியல் பார்வையாளர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்பகத்தன்மை உள்ளது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. இப்போ சொல்றாங்கல்ல அவங்கெல்லாம் வந்து 2026 தேர்தலில் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. முக்குலத்தோர் வாக்குகளை வந்து எப்படி வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அதை தவிர்க்கணும் போட்டு தான் வந்து இதுக்காகவே குறிப்பாக வந்து தென் மாவட்டங்களை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இதில் தென் தமிழகத்தை சார்ந்த நிறைய தலைவர்கள், குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அதே போல சில சாதி கட்சி தலைவர்கள் கூட அதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கொங்கு மண்டலமாக இருந்தாலும் சரி, வட தமிழகமாக இருந்தாலும் சரி, ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேராதரவு EPS அவர்களுக்கு இந்த சுற்றுப்பயணத்தில் இருந்தது. இப்போ மதுரையில் எப்படி இருக்க போகுது?
முக்குலத்தோர் அந்த சமூகம் வந்து கொஞ்சம் வைப்ரண்டான சமூகம். ஒரு காலகட்டத்தில் வந்து முக்குலத்தோர் சமூகம் தான் அதிமுக அந்த மாதிரி வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா சசிகலா அவங்க ஃபேமிலி இருந்ததால. இப்போ வந்து அதிமுக எல்லோருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து அதிமுக பயணிக்குது. ஒரு பக்கம் வந்து செல்லூர் ராஜு இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து ஆர்பி உதயகுமார் இருக்காரு, அதே போல இன்னொரு பக்கம் வந்து மணிகண்டன் முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த தேர்தலில் தங்களோட பலத்தை வந்து அவங்க காட்டி ஆகணும். தென் தமிழகத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு மேலே, டிடிவி தினகரனுக்கு மேலே வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் காட்டி ஆகணும். ஸோ அந்த நெருக்கடிக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. ஸோ அந்த பலத்தை, அதாவது இது வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார்ல, ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு அலை வந்து தென் தமிழகத்தில் இருக்கும். குறிப்பாக மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை அந்த மாவட்டங்கள்லாம் இருக்கும்.
தவெக தலைவர் விஜய் அவர்களும் ஒரு சுற்று பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காரு. எப்படி EPS அவர்களும் ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணி போனாரோ அதே மாதிரி இவருக்கான ஒரு பிரச்சார பேருந்தும் ரெடியாக இருக்குது. ஸோ அவரோட பிரச்சாரமானது எந்த அளவு தாக்கமாக இருக்கும் போது அது இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து எம்ஜிஆருக்கு நிகர் நான் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். எம்ஜிஆர் என்னோட தலைவர், அவரை போல தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ எடப்பாடியோட பிரச்சார பயணம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அதே தான் இவர் காப்பி பண்ணுறாரு.
இல்லை, அப்போ விஜய் அவர்களை வந்து நான் இப்போ பெரிதாக வந்து விமர்சிக்க மாட்டேன். அது முக்கிய காரணம், அவர் முதல் தடவை வந்து அரசியலுக்கு வராரு. அவர் மேலே வந்து திமுக கூட்டணி கட்சிகள் வந்து 1000 விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அவர் ஒரு நடிகர், கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. விஜய் வந்து என்ன அரசியல் பேசுகிறாரு, இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து எந்த மாதிரியான முடிவுகள் வரும், அந்த அந்த விஷயத்தை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து அவர் வந்து கத்துக்குட்டி இப்போதான் வந்திருக்காரு, அரசியலுக்கு இப்போதான் வந்திருக்காரு. அவர் எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவரோட பிரச்சாரம் வந்து பயணம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதே போல் இந்த பிரச்சாரத்தில் வந்து எதை முன்வைக்க போறாருன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பாதிக்கு பாதி அசம்பிளி தொகுதிகளை, சட்டமன்ற தொகுதிகளை கவர் பண்ணிட்டார். ஓகேங்களா? இதில் வந்து கூடின கூட்டம் வந்து ஆளும் கட்சியே வந்து எதிர்பார்க்கல, எப்படி வந்து இவங்களுக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அவங்க வந்து பணம் கொடுத்து கூட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இது இந்த கூட்டம். நான் என்னதான் பணம் கொடுத்தாலும் எனக்கு ஒரு கட்சி பிடிக்கலன்னா வச்சுங்க, நான் வரமாட்டேன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் அங்கே மக்கள் வந்து உணர்வால் வந்திருக்காங்க. பணம் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களாம் அதிமுக தொண்டர்கள், திமுக என்ற கட்சியின் மேலே இருக்கிற அதிருப்தியால் வந்திருக்காங்க. தாவேக்காவால் வந்து அதிமுக பாதிக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தவெக மற்றும் அதிமுக ரெண்டு பேரும் வந்து பெருசாக யாரையும் விமர்சனம் செய்ய மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வந்து அதுக்கான தேவையும் இல்லை. ஏன்னா வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஒரு பக்கம் வந்து பாஜக மற்றும் திமுகவை தான் அட்டாக் பண்றாரு. ஸோ இதனால பெரிதும் வந்து பாதிக்கப்பட போகுது திமுக மற்றும் திமுக அதன் கூட்டணி கட்சிகள் தான். ஸோ அதனால இதுல வந்து நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்புறாரு. இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து பேசிட்டு வர்றாருல, நாங்கள் தான் வந்து மாற்று அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கறதுனா, அது வந்து அவர் வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிட்டு போகலாம். இங்கே வந்து ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று தவெக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதை வந்து தமிழக மக்கள் மட்டும் இல்லை, அந்த கட்சியில் இருக்கவங்களே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு அரசியலுக்காக வந்து என்ன வேணால் பேசலாம் மேடையில். இந்த நீங்கள் சொன்னீங்களே, கேட்டீங்களே, இந்த சுற்றுப்பயணம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எந்த மாதிரியான இஷ்யூ வந்து இது பண்ண போறாரு, அட்ரஸ் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மக்கள்கிட்ட என்ன மாதிரியான உறுதிமொழி கொடுக்க போறாரு, அவரோட தேர்தல் வாக்குறுதிகள் என்ன, ஸோ இதை பொறுத்து தான் அமையும். அதை தாண்டி வந்து அதிமுகன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் 34 வருஷம் வந்து ஆட்சியில் இருந்த கட்சி. இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 50 வருஷம் 52 வருஷம், அந்த 52 வருஷம் 33 வருஷம் வந்து அதிமுக தான் ஆட்சியில் இருந்திருக்கு. ஸோ இந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய பலம் இருக்கு. அது என்னன்னா தொண்டர் பலம் தான். ஸோ அந்த தொண்டர் பலம் தான் வந்து அதிமுகவை இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். விஜய் அவர்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க, ஆதரவு இருக்குது, கூட்டம் கூடுது. இதெல்லாம் வந்து எப்படி கன்வெர்ட் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவரே சொல்றாரு அந்த மாநாட்டில், நிறைய பேர் வந்து இந்த கூட்டம் வந்து எப்படி வாக்குகளாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல் அந்த பயமும் அவர்கிட்ட இருக்கு. ஒரு வேளை வந்து அது குறித்து அவர் கவலைப்படல, இது வாக்குகளாக மாறும் அப்படின்னா வச்சுக்கோங்க, அதை பற்றி அவர் பேச தேவையில்லை. ஸோ அவருக்கே வந்து அந்த சந்தேகம் இருக்குது. ஸோ இந்த கூட்டம் வந்து எப்படி வாக்குகளாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடனே வந்து அந்த பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்ல முடியாது, இது வந்து வெற்றியா தோல்வியா, யாருக்கு எதிரானது, இதை வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணி இப்பயே சொல்ல முடியாது. அந்த சுற்றுப்பயணம் போன பிறகு தான் வந்து சொல்ல முடியும். அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து ஓவர்டேக் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வராக இருந்தார் கிட்டத்தட்ட 4 வருடத்துக்கு மேலே. அந்த கட்சிக்கு வந்து ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர் வந்து விஜய்க்கு இருக்குது. அது வந்து பெரிய ஒரு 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 செட்பேக் விஜய் அவர்களுக்கு. இங்கே ஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு கட்சி. இங்கே வந்து மாவட்ட செயலாளர் இருக்கார், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், கிளை செயலாளர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு ஃபேஸ் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து விஜய் கட்சியில் மிஸ்ஸிங். இப்போ மதுரைன்னா வந்து நம்ம வந்து அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களை சொல்லுவோம். அதே போல் ஆர்பி உதயகுமார் இருக்கார். அதுபோல் அந்த சமுதாய தென் தமிழகத்தில் வந்து நம்ம டாக்டர் சரவணன் இருக்கார், மணிகண்டன் இருக்கார், முன்னாள் அமைச்சர், இவங்களாம் இருக்காங்க. இப்போ மதுரைன்னு சொன்னால் வந்து விஜய்க்கு யார் இருக்கா?
இல்லை, அவரு தான் சொல்கிறார், மதுரை கிழக்கா இருந்தாலும் விஜய் தான், மதுரை மேற்கா இருந்தாலும் விஜய் தான், எல்லாமே விஜய் தான் சொல்லியிருக்காருல்ல அவரு.
சரி, விஜய் தான். அங்கே விஜய்க்கு யார் வேலை செய்ய போகிறாங்கன்னு இருக்குல்ல. அங்கே வந்து செல்லூர் ராஜு செய்வார் அதிமுகவுக்கு. அங்கே மதுரையில் யார் செய்வா விஜய்க்கு?
அந்த அந்த அதான் அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை. அதை வந்து இன்னும் வந்து தவெக வந்து பலப்படுத்தணும். ஸோ யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் பேசலாம். ஸோ அவர் வந்து ஒரு நடிகர்ன்றது உச்சபட்ச நடிகர். அதே போல் அவருக்கு நிறைய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அதனால வந்து அது ஊதி பெரிதாக்கப்படுகிறது. ஆனால் நான் வந்து விஜய் அவர்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. அவர் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்கான தேர்ட் ஃப்ரண்ட். இது வரைக்கும் வந்து தமிழகத்தில் இருந்த ஒரு மூன்றாவது அணின்னு ஒன்று சொல்லுவாங்க, தேர்ட் ஃப்ரண்ட். அந்த மூன்றாவது அணி மிகப்பெரிய கொஞ்சம் செல்வாக்கான கட்சின்னா வந்து விஜய் அவர்கள் தான் நான் சொல்லுவேன். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த பயணத்துக்கு அப்புறம் விஜய் வந்து எப்படி செயல்படுறாரு, என்ன வாக்குறுதிகள், அவர் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி போகிறார் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாரா, இல்லை வந்து அவர் தனி பாணி இருக்கா, இல்லை ஒருவேளை அப்படி பண்ணாருன்னா காப்படிக்கிறார் விஜய் எடப்பாடி பழனிசாமி பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனங்கள் வரும். விஜய் வந்து அதுக்கு என்ன பதில் வச்சிருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க 5வது முறையாக ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கெல்லாம் போயிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவர் ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு வருடத்துக்கு ஒரு முறை வெளிநாட்டு போகிறதா நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5 வருடங்கள் இந்த ஆட்சியை முடிய போகுதுன்னு வச்சுங்களேன். நிறைய முதலீடுகள் வந்து வெளிநாட்டிலேருந்து நான் வந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முதன் முதலாக வந்து நாங்கள் லூலு மால் வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு வந்து அந்த கம்பெனி அந்த அந்த நிறுவனத்தோட உரிமையாளர்லாம் வந்து நாங்கள் போய் சந்திச்சாங்க. நிறைய விஷயங்கள் நடந்தது. அதே போல் வந்து வளைகுடா நாடுகளுக்கும் வந்து நிறைய சுற்றுப்பயணம் செய்தாங்க. அமெரிக்கா போனார், ஸ்பெயின் போனார், இன்னும் பல நாடுகளுக்கு வந்து போனார் ஸ்டாலின் அவர்கள். பெரிதாக ஒரு சென்ற நாட்டுகள்லேருந்து லைக் முதலீடுகள் வந்திருக்கு. ஏதோ சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை, ஓகேங்களா? ஓ, அப்படி ஒரு பெரிய முதலீடு வந்து என்ன வச்சுக்கோங்க, இவங்க விழா எடுத்து கொண்டாட்டிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இத்தனை 10,000 கோடி கிட்ட வந்து முதலீடு கொண்டு வந்தார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட்டிருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து என்னென்னா மக்களை வந்து டைவர்ட் பண்ணுறது. ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அந்த இஷ்யூவில் வந்து டைவர்ட் பண்ணுறது. அதே போல் வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டு போய் வந்து எப்படி ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்ல கொண்டு வர பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இதெல்லாம். ஸ்ட்ராட்டஜி டீமே ரெடி பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த 2016 to 2021 ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அமெரிக்கா போனார், கோட் சூட்லாம் போட்டு வந்தார், நீங்கள் பார்த்துருக்கலாம் அது. ஸோ அதை வச்சு அதை வைத்து அவர் நிறைய முதலீடுகளை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். ஆனால் இங்கே இருக்கிற அப்போது எதிர்கட்சியாக அந்த திமுக எந்த அளவுக்கு வந்து அதை வந்து கலாய்ச்சாங்க உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு வந்து விமர்சனம் செஞ்சாங்க, எந்த அளவுக்கு வந்து சமூக வலைதளங்களில் வந்து ட்ரோலாக ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில் வந்து அதிமுக தரப்புலேருந்து அது பண்ணலை, ஓகேவா? நீங்கள் போங்க வெளிநாட்டுக்கு, முதலீடு கொண்டு வாங்க, அது என்ன கொண்டு வந்தீங்கன்னா வெள்ளரிக்கை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
எதிர்கட்சி தலைவர் கேட்டார்.
எதுக்கு தரல கேட்டார். ஆனால் அவங்க தரப்புலேருந்து தரல. நான் இதில் ஆக்சுவலாக ஒரு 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 குறிப்பிட்ட அமௌண்ட்டை எஸ்டிமேட் பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் வரும், நாங்கள் கொடுக்குறோம், அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பட் அவங்க சொல்கிற மாதிரி அந்த முதலீடுகள்லாம் வந்திருந்தால் இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகள் வந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடுகள் வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன்.
ஆட்சி முடியும் காலத்தில் இது போல் முதலீடுகள் இருக்க வெளிநாடு போகிறார் இல்லையா, ரொம்ப ட்ரை பண்ணி முயற்சி எடுத்து பண்ணுறாரு. இது போல் விஷயங்கள் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் திமுகவுக்கோ இல்லை ஸ்டாலின் மீதோ ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த மக்களுக்கு வந்து பொதுவாக நான் நிறைய ஊருக்கு பயணிப்பேன், எல்லாத்தையும் கேட்பேன், எப்படி இருக்குது இந்த ஆட்சி, மக்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாங்க. அதே போல் சமூக ரீதியாக போய் பார்ப்பேன். கிராமம் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆக்சுவலாக கிராமத்துக்கும் நகரத்துக்கும் ஓட் பேட்டர்ன் மாறும். கிராமத்தில் ஒருத்தவங்க ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறாங்கன்னா பெரும்பான்மை மக்கள், நகரத்தில் வந்து ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. அந்த பேட்டர்னே வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இப்போ சென்னையில் பார்த்தா வந்து திமுக கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்னையை தவிர்த்துட்டு நீங்கள் சவுத்து போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அதிமுக எங்கே வேணால் வரலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான கோட்டையை 2011-16 வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் உடைச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து பல யுக்திகளை கையாண்டாங்க. ஸோ இவர் வெளிநாட்டுக்கு போகிறது இது வந்து கை கொடுக்குமா அப்படின்னா அந்த அதிருப்தியை வந்து சமாளிக்கணும், டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக தரப்பு வந்து போகிறாங்க. சரி, இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாரு, இந்த முதலீடுகள் வருது, இதோட பலன் எப்போ ரிஃப்ளெக்ட் ஆகணும் ஒரு விஷயம் இருக்குல்ல. போயிட்டு வந்து அவங்க வந்து இங்கே வந்து ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி அதை ஆரம்பித்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 2-3 வருஷம் ஆகணும்னு வச்சுங்களேன். இப்போ அதிமுக வந்து எதிர்கட்சியாக ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது நிறைய முதலீடுகள் வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அந்த முதலீடுகளால் தான் இப்போ தமிழகம் வந்து எல்லா துறையிலும் வந்து நம்பர் 1 சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல. அது வந்து திமுக வந்தோடனே பண்ணல, அது அதிமுக போட்ட அடித்தளம். அதனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் வந்து முன்னோடியாக இருக்குது. மருத்துவத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிமுக தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த திட்டங்கள், அவங்க கொண்டு வந்த முதலீடுகள், ஸோ இதனால தான் வந்து தமிழகம் நம்பர் 1 மாநிலமாக இருக்குது. ஸோ அவங்க கொண்டு வந்த எல்லா விஷயங்களையும் இவங்க வந்து பேட்ச் போட்டு ஒட்டிக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, நாங்கள் தான் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 17 லட்சம் பேருக்கான மனுக்கள் வந்து உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தில் வந்திருக்கு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் வந்திருக்கு அப்படின்னாரு. அதிகாரிகளை விரைந்து செயல்பட்டு அதை நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த 8 மாதத்துக்குள்ளே விடுபட்ட எல்லாருக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அதுவும் மனுக்கள் மட்டுமே 17 லட்சம் பேருக்கு. இந்த 17 லட்சம் பேருக்கு 1000 ரூபாய்னா எங்கேயோ போகுது கணக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்கள் வந்து அவங்க கொடுக்குறதுன்னு நினச்சிருந்தா வச்சு முன்னாடியே கொடுத்துருக்கலாம். ஏன் வந்து இப்போ உங்களுடைய ஸ்டாலின் ஒரு ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாக மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்கள்லாம் வந்து ஆற்றுல தூக்கி அடைச்சுறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது திமுக அரசு. சரி, உண்மையாலுமே வந்து அந்த மனுக்கள் மேலே வந்து இப்போ நீங்கள் இத்தனை மனுக்கள் 17 லட்சத்துக்கு மேலே வந்து மனுக்கள் பெறப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
இல்லை, மகளிர் உரிமை தொகை மட்டுமே.
அதுக்கு மட்டும் வந்து இப்போ அதில் எத்தனை பேருக்கு அவங்க கொடுக்க போகிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் அப்ளை பண்ணாதவங்க இருக்குது. ஓகே, இது இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு எதிராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எனக்கு தெரிஞ்சு 45 லட்சமோ எனக்கு 80 லட்சமோ தெரியல, மொத்தமாக வந்து உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில் வந்து மனுக்கள் பெறப்பட்டது.
அந்த மனுக்களில் வந்து இது வரைக்கும் திமுக அரசு இத்தனை பேருக்கு வந்து விஷயங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு கவுண்டே இல்லை. ஸோ இவங்க வந்து நாங்கள் தேர்தல் அறிக்கையில் வந்து சொன்ன 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றோம்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில் வந்து 45 நாள், 4 வருஷத்தில் பண்ண முடியாத 45 நாளில் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விளம்பர யுக்தி. அதாவது திமுக வந்து ஒரு சபையில் அவங்களுக்கு ஆதரவாக செயல்படும் இந்த பெண் நிறுவனத்தில் வந்து ஒரு சபை எடுத்துக்கிறாங்க. அதில் 100 தொகுதிகளுக்கு மேலே திமுக வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்கிறதா வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் சரி கட்டணும். ஸோ இந்த மாதிரியான திட்டங்களை நம்ம வந்து உள்ளே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி திட்டங்களை நீங்கள் உள்ளே கொண்டு போனாலும் இப்போ வந்து நில அபகரிப்புன்னு ஒரு புகார் நான் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா அவங்க கட்சிக்காரனே பண்ணிட்டு இருப்பான். அவங்க கட்சிக்காரனுக்கு எதிராக வந்து அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நான் துப்புரவு தொழிலாளராக இருக்கேன். நான் போயிட்டு வந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுக்குறேன், இந்த மாதிரிங்க நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் நிறைவேற்ற முடியுமா? முடியாது. ஸோ அது என்னன்னா ஒரு பேருக்காக வந்து அந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எப்பயுமே வந்து பரபரப்பாக வச்சுக்கிறது, எங்கள் கட்சியிலேருந்து இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு சில விஷயங்களை பண்ணுவாங்களா, அந்த மாதிரி தான் திமுக அதை பண்ணுறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் வந்து யார் பலன் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருப்பாங்க. யாருன்னா திமுக கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க இருப்பாங்களே, நம்ம வட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் தெரிஞ்சவங்க. ஸோ அவங்க வந்து அவங்க ஏதாவது மனு கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து விரைந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏழை எளிய பாமர மக்களுக்கு வந்து அதனால் ஏதாவது பலன் அடைஞ்சு ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து இது வரைக்கும் எதுவும் பார்க்கல அந்த மாதிரியான மக்கள் வந்து உங்களோட ஸ்டாலின் திட்டத்தால் பலன் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி வந்து உங்களோட ஸ்டாலின் வந்து அவங்க தரப்புலேயே வந்து சொல்கிறாங்க அது ஒரு ஃபெயிலியர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்தை கொஞ்சம் மிக்க மிக்க நன்றி சார்.